ஓம் சக்தி. திருவள்ளுவர் மாவட்டம் விடையூர் கிராமம் அன்னை இந்திரா நகரை சார்ந்த பொன்னரசு லாவண்யா தம்பதிகள் திருமணமாகி பத்து ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய் அமாவாசை என்று நம்பிக்கையோடு தேடி வந்து கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே அம்மா மனமிறங்கி கருவை தக்க வச்சு அழகான ஆண் வாரிசு அவங்களுக்கு வரமாக கொடுத்திருக்காங்க. இப்ப எத்தனை லட்சங்கள் செலவழிச்சாலும் கிடைக்காத ஒரு வரத்தை, யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு வரத்தை முதல் மாதமே மனமிறங்கி அவங்களுக்கு வரமாக கொடுத்திருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல பேரும் புகழுமாக அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரை சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. பத்து ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி அழகான ஆண் வாரிசை கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடா பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி. முதல் முறை நம்ம கோயில் எப்படிம்மா உங்களுக்கு தெரியும்?
இன்ஸ்டாகிராமில் தான் சாமி பார்த்தோம்.
சரிம்மா, இன்ஸ்டாகிராம்ல பார்த்துட்டு நம்புனீங்களா?
கண்டிப்பாக நான் நம்பி தான் வந்தேன்.
சரிம்மா,
எனக்கு வர எல்லா வீடியோவும் உங்களோட கோயில் வீடியோவாகவே தான் வந்தது. அதனாலே நாங்கள் எதிர்ச்சியாக வந்தோம், நம்பி வந்தோம்.
சரிம்மா, சரிம்மா.
அதே மாதிரி நம்பி போனோம். அதே மாதமே நின்றுச்சு.
அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? மொதல் பத்து வருஷம் நீங்க ஒவ்வொரு மாசமும் எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க.
உண்மையாக ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில்.
முதல் மாதமே அம்மா உங்களுக்கு, ஏன்னா ஒவ்வொரு பக்தர்கள் இன்னும் மூணு மாசம் அஞ்சு மாசம் தொடர்ந்து வராங்க.
அதுதான் ரொம்ப ஆச்சரியம் எங்களுக்கு. எங்களுக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியம்.
கண்டிப்பாம்மா.
ஆ நாங்கள் எல்லாரும் ஆமாம் ஆமாம்.
அதே போல ஆண் வாரிசாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? உங்க இந்த குழந்தையோட சந்ததிகளும் இந்த அம்மாவை மறக்காம ஒவ்வொரு வருடம் ஒரு முறையாவது வந்து வழிபாடுவாங்க இல்லையா?
அதுல எந்த குறை எந்த குறையும் இல்லாமல் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் கூட கைவிட்டாங்க.
சந்தோஷம்,
நாங்கள் அதோட விட்டோம்.
சந்தோஷம்.
சரி அம்மா நம்பி வந்தோம், ஆனால் நல்லதே பண்ணிட்டாங்க எங்களுக்கு.
ஏன்னா நீங்க வந்து சாட்சியா நிற்கின்ற பக்தர்களை பார்த்து தான் அம்மாவை தேடி வந்தீங்க. இப்போ உங்களையும் பக்தர்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. இவங்க குடும்பத்திற்கு அதிசயத்தையும் அற்புதத்தையும் கொடுத்து மனமிறங்கி அம்மா வரம் கொடுத்த மாதிரி உங்க அம்மாவை நம்பி வர அத்தனை தம்பதிகளுக்கும் இந்த சேலத்து மகமாய் வரம் கொடுக்கணும் தான் நித்த நித்தம் அம்மாவுக்கு கையேந்தி மடியேந்தி பூஜை பண்ணி நாங்க கேட்டுட்டு இருக்கோம். நிச்சயமாக இவங்களுக்கு சந்தோஷத்தை மனமகிழ்ச்சி அம்மா கொடுத்தது போல உங்களோட வாழ்க்கையிலையும் இந்த சேலத்து மகமாய் ஒரு மழலை செல்வத்தை தவழறதுக்கான வழியை கொடுத்து வரத்தையும் கொடுக்கணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி.
Salem Samayapuram Mari Devi Karumari, Salem Samayapuram Mari தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணையே மகமாயி. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. salem samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.